வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது சிதம்பரம் திருப்புகழ். இருவினையின் மதிமயங்கி திரியாதே, இருவினையின் மதிமயங்கி திரியாதே, எழுநரகிலுழலு நெஞ்சுற்று அலையாதே, எழுநரகிலுழலு நெஞ்சுற்று அலையாதே, பரமகுரு அருள் நினைந்திட்டு உணர்வாலே, பரமகுரு அருள் நினைந்திட்டு உணர்வாலே, பரவு தரிசனைய என்றற்கு அருள்வாயே, பரவு தரிசனைய என்றற்கு அருள்வாயே. தெரிதமிழையுதவு சங்க புதல்வோனே, தெரிதமிழையுதவு சங்க புதல் புலவோனே, சிவனருளு முருக செம்பொற்கழலோனே, சிவனருளு முருக செம்பொற்கழலோனே, கருணை நெறி புரியும் அன்பர்கெளியோனே, கருணை நெறி புரியும் அன்பர்கெளியோனே, கனகசபை மருவு கந்த பெருமாளே, கனகசபை மருவு கந்த பெருமாளே, பரமகுரு அருள் நினைந்திட்டு உணர்வாளே, பரவு தரிசனையை என்றற்கு அருள்வாயே, கனகசபை மருவு கந்த பெருமாளே, கனகசபை மருவு கந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.